விவசாயிகள் நலன் காக்கும் நாள் கூட்டத்தில் இருபத்தி ஓரு விவசாயிகளுக்கும் பதினோரு லட்சத்து ஏழாயிரத்து நானூற்றி எழுபத்தி ஐந்து மதிப்பீட்டில் அரசு நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கர் வழங்கினார். திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரபுசங்கர் தலைமையில் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை சார்பாக நடைபெற்ற விவசாயிகள் நலன் காக்கும் நாள் கூட்டத்தில் திருவள்ளூர் மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சரின் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டத்தின் கீழ் பசுந்தாள் உரம் உற்பத்தியினை ஊக்குவித்தல் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும், இத்திட்டத்தில் முக்கிய இனமான பசுந்தாள் உர உபயோகத்தினை விவசாயிகளிடையே ஊக்குவித்து மண்வளம் காக்கும் வகையில் ஆயக்கட்டு இரவை பாசன பகுதிகளில் திருவள்ளூர் மாவட்டத்தில் பன்னிரண்டாயிரம் ஏக்கரில் ஒரு கோடி இருபது லட்சம் மானியத்தில் பசுந்தாள் உர பயிர் பயிரிட திட்டமிட்டு விவசாயிகளுக்கு தற்போது வட்டார வேளாண்மை விரிவாக்க மையங்கள் மூலம் பசுந்தாள் உர விதைகள் ஒரு கிலோ முழு விலையாக தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் இதில் ஐம்பது சதவீத மானியத்தில் வழங்கப்பட உள்ளது. கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நூற்று நான்கு கிராமங்கள் தேர்வு செய்யப்பட்டு தரிசு நில தொகுப்புகள் கண்டறியும் பணி நடைபெற்று வருவதாகவும், அரசு நிலங்களில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கும் ஏரி குளங்கள் வரத்து கால்வாய்கள் ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கும் தூர்வாருவதற்கும் மற்றும் இதர பணிகளுக்கும் வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, பொதுப்பணித்துறை மற்றும் நில அளவீட்டுத்துறை ஆகிய துறைகள் ஒருங்கிணைந்து கூட்டுப்புல தணிக்கை செய்து ஆய்வறிக்கையின் அடிப்படையில் ஆக்கிரமிப்புகளை அகற்ற உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும், அரசு நிலங்கள், நீர்நிலைகள், வரத்து கால்வாய்களில் பயிர் ஆக்கிரமிப்பு அறியப்பட்டு துறைகள் மூலம் நடவடிக்கை எடுத்துள்ள பட்சத்தில் அதனை புறக்கணித்து மீண்டும் தனிநபர் ஆக்கிரமிப்பு அமையும் பட்சத்தில் சம்பந்தப்பட்ட தனிநபர் மீது வழக்கு பதிவு செய்து உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கர் தெரிவித்தார். பின்னர் ஐந்து விவசாயிகளுக்கு தலா ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வீதம் ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பது மதிப்பீட்டில் பசுந்தாள் உரம், இரண்டு விவசாயிகளுக்கு தலா ஐநூறு வீதம் ஆயிரம் மதிப்பீட்டில் பாரம்பரிய நெல் பாதுகாப்பு திட்டமும், இரண்டு விவசாயிகளுக்கு மண்வள அட்டையும், ஒரு விவசாயிகளுக்கு நான்காயிரம் மதிப்பிலான ஆத்மா திட்டம் மாடி தோட்டம் தொகுப்பும், ஒரு விவசாயிகளுக்கு ஐம்பதாயிரம் மதிப்பிலான கோழிகளும், ஒரு விவசாயிக்கு ஒரு லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரம் மதிப்பிலான பவர் டில்லரும், ஒன்பது விவசாயிகளுக்கு தலா ஒரு லட்சம் வீதம் ஒன்பது லட்சம் மதிப்பீட்டில் கறவை மாட்டு கடனுதவியும் ஆக மொத்தம் இருபத்தி ஓரு விவசாயிகளுக்கு பதினோரு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரத்து நானூற்றி எழுபத்தி ஐந்து மதிப்பீட்டில் அரசு நலத்திட்ட உதவிகளை ஆட்சியர் வழங்கினார். மேலும் இக்கூட்டத்தில் பல நலத்திட்டங்கள் விரிவாக எடுத்து வைக்கப்பட்டது.